தேர்தல் நேரத்தில்தான் கூட்டணி இறுதி செய்யப்படும், பாஜகவுடன் கூட்டணியா என்பதை அவர் மறுக்கவில்லை. நேற்றைய தினம் அமித்ஷாவை சந்தித்த நாற்பது நிமிட உரையாடல் தொடர்பாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் அவரோட பேசணும், வேற எந்த உரையாடலும் இல்லை என அவர் மறுக்கிறார். நேற்றைய தினம் அமித்ஷா தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என ட்விட்டரில் பதிவிட்டது தொடர்பாகவும் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என அமித்ஷா தெரிவித்திருந்த நிலையில் இந்த சந்திப்பு தொடர்பாக பல்வேறு கேள்விகளை செய்தியாளர்கள் எடப்பாடியிடம் எழுப்புகின்றனர். கூட்டணி குறித்து அவர் மறுக்கவில்லை. பாஜகவுடன் கூட்டணியா என்பதை மறுக்காத அந்த சூழலில் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது, கூட்டணி அந்த நேரத்தில் முடிவு செய்யப்படும். பாஜக அதிமுக கூட்டணி குறித்து ஊடகங்கள் தான் செய்தி வெளியிடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவிகளை செய்வதாக அமித்ஷா உறுதியளித்ததாக எடப்பாடி தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக எடப்பாடி மறுக்கவில்லை. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப மாறும், கடந்த காலங்களைப் போல தேர்தல் நேரத்தில் கூட்டணி என்பது இறுதி செய்யப்படும். கூட்டணி குறித்து முடிவெடுக்க இன்னும் காலம் இருப்பதாக இந்த செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி தெரிவிக்கிறார். முன்னதாக நேற்றைய தினம் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து நாற்பது நிமிடங்கள் உரையாடினார். டெல்லி புறப்படுவதற்கு முன்பாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது, அமித்ஷாவை சந்திக்கிறீர்களா என்று. முக்கிய நபர்கள் யாரையும் சந்திக்கவில்லை, அதிமுக அலுவலகத்தை பார்வையிடுவதற்காகவே செல்கிறேன் என தெரிவித்த நிலையில் திடீரென அவர் அமித்ஷாவை நேற்றைய தினம் சந்தித்தார். நாற்பது நிமிடங்கள் உரையாடல் என்பது நடைபெற்றது. அது தொடர்பாக தற்போதைய செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமியிடம் கேள்விகள் முன்வைக்கப்பட்ட போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியே பேசினோம், தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை ஒதுக்குமாறும் இருமொழி கொள்கை தொடர்பாக பேசினோம், கல்விக்கு உரிய நிதியை ஒதுக்க வேண்டும் என பேசினோம், காவிரி விவகாரம் குறித்து பேசினோம், மேகதாது விவகாரம் குறித்து பேசினோம் என அவர் தெரிவித்தார். அரசியல் தொடர்பான பேச்சு இல்லை என்று தெரிவித்த சூழலில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைகிறார். தராசு ஷியாம், நீங்க எடப்பாடி பழனிசாமியோட பேட்டியை பார்த்திருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க அவரோட இந்த பேச்சை?
பழைய பல்லவி தான். கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும், இதெல்லாம் எப்போதுமே இது சொல்லுவதுதான். ஆனா அதற்கு முன்பு என்ன நடக்கிறது என்பதுதான் நகர்வு. அரசியல் வந்து ஒரு சதுரங்கம் மாதிரி தான். சதுரங்கத்துல ரெண்டு பேர் தான் விளையாடுவாங்க. அரசியல் சதுரங்கத்துல பல பேர் ஒரே நேரத்துல காய் நகர்த்துவாங்க. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு காய் நகர்த்தி இருக்காரு.
பாரதிய ஜனதாவின் மேல் மட்டும் ஒரு காய் நகர்த்தி இருக்குது. இதுல பாதிக்கப்பட போவது அண்ணாமலை. இன்னைக்கு அவரோட வீடியோ, பழைய வீடியோ வைரலா சுத்திட்டு இருக்குங்க. இது பழைய வீடியோக்களின் பொற்காலம். தூசி தட்டி எடுத்து வைரல் விடுறாங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஏன் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அவர்கள் வாரணாசியில் போட்டி போடும்போது எடப்பாடி பழனிசாமி வேட்புமனு தாக்கலுக்கு வரல, அதுக்கு அவர் சொன்ன காரணம் தோற்க போகும் மோடிக்கு நான் எதற்கு வேட்புமனு தாக்கலுக்கு வர வேண்டும்னு அவர் சொன்னாரு. இது உண்மையா இல்லையான்னு எடப்பாடி பழனிசாமி இப்பதான் அண்ணன் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியே சொல்லட்டும். தவழ்ந்து போய் பதவி வாங்கியவர்களிடம்லாம் ஆலோசனை பெற்று பெற வேண்டிய நிலைமையில NDA இல்லை. நேற்றை கூட பாத்தீங்கன்னா NDA பத்தி தான் அண்ணாமலை பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அபாய அறிவிப்பு மாதிரி இந்த பக்கம் டிடிவி அவர்களை வைத்திருக்கிறார், இந்த பக்கம் ஓபிஎஸ் அவர்களை வைத்திருக்கிறார். இதுதான் NDA கூட்டணின்னு சொல்றாரு. அமித்ஷா அவர்களும் NDA கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கும்னு சொல்றாரு. அப்படியான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்ப என்ன கிடைக்க போகுது இதனாலன்னா, ஒரு டெம்பரரி ரிலீஃப் கிடைக்கும், வலி நிவாரணி மாதிரி. இரட்டை இலை வழக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் பெரிய அளவுக்கு முன்னேறாது. இதை தாண்டிய அரசியல் பயன் வந்து அதிமுகவுக்கு இல்லை என்பதுதான் எனது கருத்து.
தொடர்பா நேற்றைய தினம் அவர் டெல்லி போகும்போதும் கேள்விகளை அவர் எதிர்கொள்ளலை. முக்கிய நபரை சந்திக்க போறது தொடர்பாக கேள்வி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அதிமுகவுடைய அலுவலகத்தை தான் பார்க்க போறேன்றாரு. ஆனால் திடீர்னு நைட்டு நேற்று இரவு நாற்பது நிமிஷம் சந்திச்சு பேசுறாங்க. அமித்ஷா ட்வீட் போடுகிறார், ஆனா அமித்ஷாவிடம் அரசியல் தொடர்பாக பேசலைன்னு சொல்றாரு. இப்படி முன்னுக்கு பின் முரணா பேசுவதற்கு காரணம் என்ன?
ரெண்டு அரசியல்வாதிகள் சந்திக்கும் போது அரசியல் பேசவில்லை என்று சொல்வதே ஒரு வகையான அரசியல் தான். அது எப்படி பேசாம இருப்பாங்க? சாதாரண பத்திரிகையாளர்கள் சந்திச்சாலே தேர்தல் நிலவரம் என்ன, அரசியல் நிலவரம் என்னன்னு பேசத்தான் செய்வோம். அப்ப அரசியல்வாதிகள் சந்தித்தா எப்படி பேசாம இருப்பாங்க? ரெண்டாவது, அதிமுக தலைமை அலுவலகத்தை பார்க்க போகிறேன் போகிறேன்னு அவர் நேற்று சொன்னாலும் கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகல அப்பாயின்மெண்ட். ஈவினிங் வந்து எனக்கு கிடைத்த தகவலின்படி ஆறு ஏழு மணிக்கு மேலதான் அந்த பச்சை கொடி காட்டப்பட்டிருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் அமித்ஷாவை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவர் நடக்காம போயிட்டா என்ன பண்ணான்னு நினைச்சிருக்கலாம். இதற்கான பெரிய முயற்சி எடுத்தது திரு வேலுமணி அவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மகன் திரு மிதுன் அவர்கள். இவங்க தான் பெரிய முயற்சி தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வராங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே பாரதிய ஜனதா கூட்டணி அது எந்த அளவுக்கு அரசியல் பலன் தரும் அதுல சந்தேகம் இருக்கு. அண்ணாமலை இதை வந்து சுத்தமா விரும்பவே இல்லை. அதை பல முறை அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படியான சூழ்நிலையில் இந்த நகர்வு எதை காட்டுகிறது என்றால், திமுக கூட்டணிக்கான அந்த ஓட்டு வங்கி கூர்மைப்படும். அதாவது பாரதிய ஜனதா எதிர்ப்பாளர்களும் திமுக கூட்டணிக்கு வந்துருவாங்க, அதே நேரத்துல அதிமுக எதிர்ப்பாளர்களும் திமுக கூட்டணிக்கு வந்துருவாங்க. ரெண்டு பேரும் கூட்டணியில் இணைந்தாலும் அதுவும் திமுக கூட்டணிக்கு லாபமா முடியும். நேற்றைக்கே என்ன சொல்றாரு அண்ணாமலை, ஐந்து முனை போட்டி தமிழ்நாட்டில், ஐந்து முனை போட்டி நிலவனா வந்து திமுகவுக்கு லாபம். ஐந்து முனை போட்டி யாரெல்லாங்கிறதுக்கு அவரே வந்து சீமான், vijay எல்லாத்தையும் சேர்த்தான் சொல்றாரு. அதாவது பாரதிய ஜனதாவையும் சேர்த்துக்கிறாரு, திமுக அதிமுகவையும் சேர்த்துக்கிறாரு. ஆக மொத்தம் ஐந்து முனை போட்டின்னு சொல்றாரு. இந்த கணக்கெல்லாம் எல்லாருக்குமே தெரிந்த கணக்குகள் தான். அப்போ இந்த நகர்வு தேர்தல் ஜுரம் வேகமா இருக்குங்கிறத காட்டுது ஒண்ணு. ரெண்டாவது, நடப்பு திமுக அரசுக்கு எதிராக மத்திய பாரதிய ஜனதா அரசு ஏதாவது ஒரு வகையில் நெருக்குதல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற அரசியல் தந்திர உணர்ச்சியையும் காட்டுகிறது.
நன்றி திரு ஷியாம், உங்களுடைய விரிவான பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.